ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், ஓய்வு பெற்ற IAS அதிகாரி பாலச்சந்திரன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
இப்ப விகடனுடைய இணைய இதழ் அந்த பக்கத்தை வந்து ஒன்றிய அரசு முடக்கியிருக்கு. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. பிரதமரையும் நாட்டையும் அவமானப்படுத்தும் விதமாக கார்ட்டூன் போட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த காரணத்தை வச்சு முடக்கியிருக்கிறாங்க. இதுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர்ல இருந்து எல்லா கட்சிகளும் வந்து விகடனுடைய கருத்துரிமைக்காக குரல் கொடுத்துருக்குறாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? இப்ப பாஜக தரப்புல இருந்து இதெல்லாம் வந்து ஒரு நாட்டின் இறையாண்மை, ஒரு நாடு, ஒரு நாட்டின் பிரதமர் வெளிநாட்டுக்கு போயிருக்காரு, அவர் அவமானப்படுத்தலாமா அப்படிங்கிறது அவங்க வாதம். ஒரு பத்திரிகையாளனுக்கு, ஊடகவியலாளனுக்கு எதையும் கேள்வி கேட்கின்ற ஒரு கடமை இருக்கு, கருத்துரிமை இருக்குங்கிறது இன்னொரு வாதம். இதுல நீங்க எதை எப்படி பாக்குறீங்க?
இப்ப இந்த பிஜேபி தலைவர்கள் சொல்றதெல்லாம் சரின்னு வச்சுக்கிடுவோம். அவங்க இந்த நாட்டுடைய சட்டத்தின்படிதானே செயலாற்றணும். இந்த நாட்டுடைய சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இந்த இவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்கணும். vikatan குரூப்புக்கு வந்து இந்த மாதிரி நீங்க பண்ணது வந்து நாட்டின் இறையாண்மையை வந்து கேவலப்படுத்த இவங்க என்னென்ன நினைக்கிறாங்களோ அதெல்லாம் சொல்லி ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்கணும். கொடுத்து அதுக்கு வந்து vikatan வந்து பதில் சொல்லியிருக்கணும். அந்த பதில இவங்களுக்கு திருப்தி இல்லைன்னா அடுத்து சட்டத்தின்படி என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அந்த நடவடிக்கை எடுத்திருக்கணும். இது எதையுமே அவங்க பண்ணலையே. முதல்ல வந்து டெக்னாலஜியை யூஸ் பண்ணி அதை பிளாக் பண்ணிட்டாங்க. vikatan ஆன்லைனை வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. பிளாக் பண்ணி அடுத்த நாள் வந்து இவங்களுக்கு விகடனுக்கு ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க, நாங்க இது மாதிரி வந்து இதை பத்தி விசாரிக்கிறதுக்கான கமிட்டியில நீங்க வேணா வாங்க அப்படின்னு. இது எப்படி வழக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தீர்ப்பு சொல்லியாச்சா? இது எந்த விதத்துல நியாயம்? இந்த நாட்டுல ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிற ஒரு செயல் இது. பத்திரிகை சுதந்திரம் மட்டும் இல்லை, அதே தப்பு. பத்திரிகை வந்து fourth pillar of democracy ஜனநாயகத்துல வந்து அந்த பத்திரிகையுடைய குரலை அடக்கிறதே தப்பு. அந்த குரலை அடக்கிறது வந்து இது மாதிரி வந்து சட்டத்திற்கு எந்த வழியிலும் ஒவ்வாத சட்டத்திற்கு புறம்பான வழியில் அந்த குரலை அடக்குறதுங்கிறது ஜனநாயகத்துக்கு விரோதம். இதை விட எதேச்சாதிகாரத்துக்கு ஒரு சிறந்த உதாரணம் காண்பிக்கவே முடியாது. இவ்வளவு மோசமா செயல்படுறாங்க. இதுல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கிறவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியுடைய தமிழ்நாட்டு யூனிட்டுடைய தலைவர். கம்ப்ளைண்ட்டை வாங்குற அமைச்சர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழ்நாட்டு மானத்தை போக வச்சிருக்காங்க அப்படிங்கறதான் இதுல உள்ள உண்மை.
இப்ப நீங்க உங்களுடைய காலகட்டங்கள்ல பார்த்திருப்பீங்கல்ல, இப்ப எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்டிருக்கேன், எம்ஜிஆர் ஆட்சியில் இதே போன்ற vikatan வந்து ஒரு ஒரு இதுக்கு பிரச்சனையை சந்தித்தது, சிறைக்கு போற மாதிரி இருந்தது, பணம் கொடுக்கணும்னு, கடைசியில vikatan வென்று அரசிடமிருந்து பணம் வாங்குச்சு அப்படின்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஏதோ மந்திரிகளையும் எம்எல்ஏக்களையும் கிண்டல் அடிச்சு போட்டாங்க, அது வந்து தவறுங்கிற மாதிரிலாம் பண்ணாங்க. அந்த கடந்த கால நிகழ்வு சொல்லுங்க.
1987ல முன்பக்க அட்டைப்படத்துல வந்து யார் இதுல வட்ட செயலாளர், யாரு மாவட்ட செயலாளர்னு ஒருத்தர் கேட்கிற மாதிரியும், இந்த பிக் பாக்கெட் அடிக்கிற ஒரு மாதிரி இருக்கிற ஒரு வட்ட செயலாளர், பெரிய கொள்ளை அடிக்கிற ஒரு மாதிரி இருக்கிற வந்து மாவட்ட செயலாளர் அவர் பதில் சொல்ற மாதிரியும் ஒரு இதை போட்டிருந்தாங்க. போட்ட உடனே அவர் வந்து உள்ள தூக்கி வச்சுட்டாங்க. இது எம்ஜிஆருக்கு வந்து ஜனநாயகத்துல என்னைக்குமே நம்பிக்கை இருந்தது கிடையாது. அவர் வந்து படத்துறையில வந்து ஒரு மாபெரும் விற்பனரா இருந்தார். அதாவது சிவாஜி வந்து நல்லா நடிக்க தெரிஞ்சவர். சிவாஜியுடைய நடிப்புங்கிறது வந்து அசாதாரணமான நடிப்பு. ஆனா அவர் டைரக்டர் கண்ட்ரோல் கீழே போனதுக்கு அப்புறம், கண்ட்ரோலை மீறினதுக்கு அப்புறம் அவருடைய நடிப்புல வந்து மிகைப்படுத்தப்பட்ட நடிப்பு தான் அதிகமா இருந்தது. அதான் பாரதி ராஜா முதல் மரியாதையில வந்து நான் சொல்றதை மட்டும் கேட்டு நடிச்சா போதுன்னு அப்படின்னு சொன்னோடனே இவர் சரி சொல்லிட்டார். சிவாஜி யாரையுமே கிண்டலா தான் பேசுவார், யாரையுமே கிண்டலா பேசுவார், அவமதிக்க மாட்டார், ஆனா கிண்டலா பேசுவார்.
ம். ஆ.
நீங்க அங்க நடந்துகிட்டே போங்கன்னு சொல்லி சொன்னாராம். இவன் கருவாயன் என்னத்தை பிடிச்சி சொல்லிக்கிட்டு இருக்கேன், இது மாதிரி தான் சொன்னாராம்.
ம்.
இந்த கருவாயன் என்னத்தை பிடிச்சி சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நடந்து போனாராம்.
ம்.
கடைசியில படத்தை பார்த்த உடனே, இலை தேனிக்கார பையன் சொல்றதெல்லாம் சரியா தான்ப்பா இருக்கு அப்படின்னு அந்நியாரம் சொன்னா.
ம்.
அந்நியாரம் கிண்டலா தான் பேசுவார், தேனிக்கார பையன் தான் சொல்லுவார்.
ம்.
யாரும் அதை தப்பா எடுத்துக்கல, ஏன்னா உள்ளார்ந்த அன்பு உள்ளவர் தான் சிவாஜிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
ஆனா நடிப்புல வந்து அவர் வந்து தன் கண்ட்ரோலை இழந்திருந்த காலத்துல மறுபடியும் தன் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்ததுங்கிறதும் பாரதி ராஜா தான். அவ்வளவு சிறப்பா இருந்தது. ஆனா மத்தபடி இப்ப கௌரவம்னு ஒரு படம் வந்தது, அதுல வந்து பெரியப்பாவும் தம்பி மகனாவும் நடிப்பார். ரெண்டு பேருமே ஒரே நடிகர் தான் நம்பவே முடியாது, அந்த அளவுக்கு அந்த நடிப்பு.
ஆமா. ஆமா, ஆமா.
தெய்வ மகன்கிற படத்துல வந்து அப்பா அவரை மாதிரியே முக குறைபாடு உள்ள பையன், இன்னொரு முக மன்மதன் மாதிரி இருக்கிற இன்னொரு பையன் அப்படின்னு 3 வேஷத்துல நடிச்சார். இந்த ரெண்டு படத்தையுமே திலீப் குமார் பார்த்துட்டு என்னால் இது மாதிரி நடிக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லி போயிட்டார். இதெல்லாம் நம்மளால ஆகாத காரியம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அந்த அளவுக்கு சிறப்பான சிவாஜி வந்து தன்னுடைய படத்துல எதுலையுமே தலையிட மாட்டார். அவர் வருவார், நடிப்பார். ஹீரோயின் யாரு, டைரக்டர் யாரு, ஒளிப்பதிவாளர், எதை பத்தியும் கவலைப்பட மாட்டார். வருவாரு, தன்னுடைய பங்கு நடிச்சு கொடுத்துட்டு போயிடுவார். ஆனா எம்ஜிஆர் அப்படி இல்லை, ஹோல்சம் எஃபெக்ட் வேணும்னு நினைப்பார். முழுக்க முழுக்க படத்துல வந்து எல்லா அம்சத்திலையும் அவருடைய ஆதிக்கம் வந்து இருக்கும். அது சொல்லுவாங்க, அவர் எம்ஜிஆர் வந்து அந்த டெக்னீஷியன் ஆக்டர்ல இருந்தா அந்த டெக்னீஷியனுக்கு லிஸ்ட் வந்து முதல்ல ப்ரொடியூசர் கொடுக்கணுமா. எம்ஜிஆர் டிக் அடிச்சுக்கிட்டே வருவாராம்.
ம்.
ஏதாவது ஒண்ணுல இன்ட்டு போட்டாருன்னா அந்த ஆளை போடாதீங்கன்னு அர்த்தம், டாட் வச்சாருன்னா இதை பத்தி விசாரிக்கணும்னு அர்த்தம்.
ம்.
அந்த மாதிரி முழுக்க முழுக்க தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருந்தார். எல்லாரும் அந்த கட்டுப்பாட்டுக்கு சம்மதிச்சாங்க. ஏன்னா அவருக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு வசீகரம் இருந்தது, மார்க்கெட்டிங் இருந்தது. அன்பேவா படம் எடுத்த அதே நேரத்துலதான் ராமுன்னு சொல்லி இன்னொரு படத்தையும் இவர் எடுத்தாரு. ஏறக்குறைய அந்த சைமில்டேனியஸ் பீரியட்ல இவங்க எடுத்தாங்க. ஏவிஎம் வந்து இந்த படத்துல முதல்ல வந்து ஜெய்சங்கர் வந்து போட்டிருந்தாங்க, ஒப்பந்தம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இவர் ஜெமினி கணேசன் வந்து செட்டியார் கூட இருந்த நல்ல பர்சனல் ரிலேஷன்ஷிப்ல அந்நேரம் அவருக்கு படங்கள்லாம் இல்லாம இருந்தது. நேரம் அவர்கிட்ட போய் எனக்கு என் படத்துக்கு என்னை படம் இன்னொருத்தர் போட்டா அது எப்படி அப்படின்னு அவரு செட்டியார் வந்து சரவணன்ற பையன் அவர் ஜெய்சங்கர் இவர் ஜெமினி கணேசன் போடுங்க, இல்ல ஜெய்சங்கர் ஏற்கனவே ஒப்பந்தம் பண்ணிட்டோம், இல்ல ஜெய்சங்கர் is a gentleman, சொன்னா புரிஞ்சுக்குவார்ப்பா, நீ அவர்கிட்ட சொல்லிடு, இதுல இவரையும் நடிக்கட்டும் சொன்னோன்னே இவர் நடிக்க சொல்லி அந்நேரம் கொடுக்கப்பட்ட தொகை சரவணனே சொல்லியிருக்காரு, அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு அவருக்கு கொடுக்கப்பட்ட தொகை வந்து 20,000 ரூபாய்.
இந்த 20,000 ரூபாய் கேஷ் கொடுத்ததை அப்படி கொண்டு வந்து அவங்க இவர் என்ன பண்ணாரு, அந்த 20,000 ரூபாய் திருப்பி கொடுத்துட்டு ஜெமினி கணேசன் 20,000 ரூபாய்க்கு இவங்களுக்கு வந்து கேஷ் கொடுத்தாரு சரவணன். கொடுத்துட்டு நீங்க எனக்கு 40,000 ரூபாய்க்கு செக் கொடுங்க அப்படின்னா தான் மற்ற ப்ரொடியூசர் வந்தாங்கன்னா என் ஃபீ வந்து 40,000 ரூபான்னு சொல்லி வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு அப்படின்னு சொல்லி சரவணன் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
20,000 ரூபாய்க்கு ஜெமினி கணேசன் நடிச்சு கொடுத்த அந்த காலத்துல எம்ஜிஆருக்கு அன்பேவால நடிக்கிறது கொடுத்த பணம் வந்து 3,25,000 ரூபாய்.
அப்பா!
அப்போ உங்களுக்கு தெரியும் எப்படிப்பட்ட,
இப்ப 50 கோடிக்கு சமம்ல அது. இப்ப உள்ள சந்தை மதிப்புக்கு.
ஆமா, அதாவது 20,000 போல 15 16 மடங்கு இவரு கொடுத்தாங்க. அதே பாருங்க, ரெண்டு பேரும் ஹீரோ, 16 மடங்கு இவருக்கு எம்ஜிஆர் கொடுத்தாங்க.
ம். ம்.
அந்த அளவுக்கு மார்க்கெட் உள்ளவருங்கிறது தெரியும். அந்த மாதிரி படமும் ஓடுச்சு, அன்பேவா வந்து அது மாதிரி ஓடுச்சு. இப்ப திரைத்துறையில வந்து எம்ஜிஆர் வந்து ஒரு சர்வாதிகாரியா இருந்தார், இதுதான் உண்மை.
ம்.
அந்த சர்வாதிகாரம் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆனா அரசியல் வந்து அது மாதிரி சர்வாதிகாரமா இருக்க முடியாது. ஆனா அப்படிப்பட்ட சர்வாதிகாரியா தான் மனதளவில் இருந்தார். அதனாலதான் எமர்ஜென்சி சப்போர்ட் பண்ணாரு. சரியான இதா தான் இருக்கு, 4 பேர் பேசவே முடியாம வச்சிட்டோம்னா எல்லாம் ஒழுங்கா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சாரு.
ம்.
அவருடைய அரசியல் அண்டர்ஸ்டாண்டிங் அவ்வளவுதான்.
ம்.
அப்போ அவருக்கு வந்து ஆத்திரம் வந்து இவங்களை ஆனந்த விகடனை வந்து கைது பண்ணி உள்ள வச்சது, பாலசுப்ரமணியன் கைது பண்ணி உள்ள வச்சது அவருடைய இயல்பான ஒரு குணம் தான். ஸ்டேட்ஸ்மேன்ல வந்து அவர் இறந்தபோது ஒபிச்சுவரின்னு சொல்லுவாங்க, இறந்தவருக்கு செய்தி இரங்கல் செய்தி கொடுப்பாங்கல்ல, அதுல ஸ்டேட்ஸ்மேன் வந்து தலையங்கத்துல என்ன எழுதியிருந்தாங்க, it is his tragedy that he was not born in the medieval days. Medieval days வந்து எப்படி இருந்ததுன்னா, அந்த காலத்துல வந்து ராஜா சொன்னதுதான் சட்டம், யாரும் அதை என்னன்னு சொல்ல முடியாது. இந்த அவனுக்கு அவன் பல்ல எடுத்திருப்பா, அவன் கையை ஒட்டி இருப்பான்னு அவ்வளவுதான், அதுக்கு எந்த விதமான மறுப்பு இருக்க முடியாது. அது medieval times. It is his tragedy that he was not born in the medieval times அப்படின்னு எழுதினவங்க அடுத்த வரி என்ன எழுதினாங்க, but it is a comedy that he still succeeded. அப்படி இருந்தும் அந்த ஆள் ஜெயிச்சவராக தான் இருந்தார், இந்த காலத்துல பிறந்து தன் விருப்பம் போலதான் எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லி எழுதினாங்க. அப்படி இருந்த எம்ஜிஆர் வந்து அவருடைய ஆட்சியில் வந்து இவரை உள்ள வச்சாங்க, பாலசுப்ரமணியன் உள்ள வச்சாங்க அந்த கார்ட்டூனுக்காக. அது எல்லா கட்சிகளும் பயங்கரமா வந்து எந்த கட்சி வேறுபாடு இல்லாமல் அதிமுக தவிர மற்ற எல்லாருமே வந்து அதை எதிர்த்தாங்க. ப. சிதம்பரம் வந்து இவங்களுக்காக வேண்டி ஆனந்த விகடனுக்காக வழக்குல வந்து வாதாடினாரு. வழக்குல வந்து தீர்ப்பு சொல்லப்பட்டது, இது எதேச்ச அதிகாரம், அந்த இது வந்து ரொம்ப தப்புன்னு.
ம். ம்.
They were asked to pay compensation அவருக்கு, பாலசுப்ரமணியனுக்கு. பாலசுப்ரமணியன் கொடுத்த 1000 ரூபா நோட்டோ ஏதோ ஒண்ணு, அதை ரொம்ப நாளா வந்து அப்படி பின் பண்ணி வீட்டுல வச்சிருந்தார்.
ஆமா, ஆமாமா. அது சொல்லுவாங்க. அது இன்னைக்கு வரையும் சொல்லுவாங்க. ஆமா.
என்கரேஜ் பண்ண இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது ஒரு ஜனநாயகத்துல வந்து பத்திரிகைகளுடைய சுதந்திரம்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்ப இவங்க போட்ட கார்ட்டூனை பத்தி இவங்க வந்து ரொம்ப இது கஷ்டமா ஃபீல் பண்றாங்களே, இது வரைக்கும் 4-5 பேர் வெளிநாட்டு அதிபர்கள் வந்து இவரை பார்க்க போயிருக்காங்க. டொனால்டு இவரை trump ஐ பார்க்க போயிருக்காங்க, அமெரிக்க ஜனாதிபதியை. அதுல 3 பேருக்கும் 4 பேருக்கோ வாசல்ல நின்று வரவேற்று கூட்டு போயிருக்காரு. ஆனா modi போன போது அவர் புரோட்டோகால் ஆபீசர் ஒருத்தங்க தான் வந்து வரவேற்று மேல கூட்டு போயிருக்காங்க. அப்ப modi க்கு அந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கலன்னு தான் அர்த்தம். இதுதான் உண்மை. இதை பத்தி பேச வேண்டியதுதானே? டொனால்டு trump மேல நோட்டீஸ் போட வேண்டியதானே? எல் முருகன் வந்து ஏன் எங்க இறையாண்மையை பாதிக்கிற விதத்துல எங்க பிரதம மந்திரி இப்படி நடத்துனீங்கன்னு நோட்டீஸ் கொடுக்க வேண்டியதானே? இவங்களை பிடிச்சி எதுக்க வேண்டி காய்ச்சுறாங்க? அப்ப இவங்க எல்லா இடத்துலயும் வந்து விஸ்வகுருங்கிறாங்க. இவர் நினைச்சா சரி ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் உள்ள போற நிப்பாட்டிடுவாரு, அந்த அளவுக்கு வலிமை உள்ளவர் இவங்களதான் பேசிக்கிட்டு இருக்காங்களே ஒழிய உண்மையில என்ன நடக்குது, அவருக்கு என்ன மரியாதை கிடைச்சிருக்கு?
இதுல இன்னொரு விஷயம், இப்ப திமுக எம்பி கனிமொழி போன்ற பலரும் வந்து விகடனுக்காக குரல் கொடுத்திருக்கிறாங்க. விகடனை முடக்குனதை உடனடியாக அந்த பக்கத்தை மீட்கணும், கனிமொழி உட்பட முதலமைச்சர் எல்லாருமே ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில் பலரும் வந்து இந்த திமுகவை, இந்த திராவிட இயக்கத்தை தான் பாயாசம்னு சொல்லி vijay அவர்களுக்கு மேடை போட்டு தந்து vikatan அழகு பார்த்தது, சமீப காலமாக திராவிட இயக்க எதிர்ப்பு அதிகமா பண்ணுது அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்களை வச்சுட்டு வந்தாங்க. இந்த நிலையில் திராவிட இயக்கங்கள் அனைத்தும், பெரியார் இயக்கங்கள் அனைத்தும் விகடனை முழுக்க நாங்க அவங்க பக்கம் தான் நிக்கிறோம்னு பேசுற அந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
திராவிட இயக்கங்கள் வந்துங்க, அதாவது திராவிட இயக்கம்னா இப்ப எம்ஜிஆர் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிச்சு வந்து தனி மனித எதிர்ப்பின் காரணமாக ஆரம்பிச்சார். அவங்களுக்கு வந்து கவர்னன்ஸ், ரூல்ஸ் ஆஃப் கவர்னன்ஸ் வரும்போது புது கொள்கை எதுவுமே கிடையாது. திமுகவுடைய கொள்கை அப்படி ஃபாலோ பண்ணாங்க. புதுசா அவங்க எதையும் யோசிக்கல. எம்ஜிஆர் புதுசா யோசிச்சார்னு சொல்லி ஒண்ணு சொன்னா, இந்த மதிய உணவு திட்டத்தை விரிவுபடுத்தினது, அடுத்து ஏழை எளியவர்களுக்கு வந்து ஒருவேளை உணவு வந்து கொடுத்தது. ஏன்னா அவருடைய மனசு அவ்வளவு விசாலமான மனசு. உண்மையிலேயே பசி இருக்கக்கூடாது யாருக்கும். ஏன் பசி கொடுமையினால பாதிக்கப்பட்டு சின்ன வயசுல இருந்ததுனால எத்தனை பேர் அப்படி இருந்திருக்காங்க. அவங்கெல்லாம் ஒரு பணக்காரனுன்னு எல்லாருக்கும் பசி இல்லாம இருக்கும்னு நினைக்கல. இவருடைய நல்ல மனசுக்கு அப்படி நினைச்சார். அது எம்ஜிஆருடைய ரொம்ப பெரிய குணம், அது யாராலும் மறுக்க முடியாது. அதை தவிர இவருடைய என்னென்ன பண்ணினாரு ஆட்சியில்னு சொல்லி பார்த்தா பெரும்பாலும் திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னதை வந்து அப்படி வந்து ஃபாலோ பண்ணினாரு அப்படின்னு தான் நமக்கு தெரியும். தன்னுடைய தனிப்பட்ட முறையில ஒரு வெறுப்பு வந்துருச்சுன்னா, இப்ப இந்த கார்ட்டூன் தனிப்பட்ட முறையில தாக்கும்போது அவருக்கு வந்து ஜனநாயகம் தெரியாது, ஒண்ணும் தெரியாது. உள்ள வைக்கிறது வழி இருக்குன்னா சரி உள்ள வச்சிருன்னு சொல்லிட்டு போயிடுவாரு. அந்த அளவுக்கு சிம்பிளா. அது அந்நேரம் ஆர்டர் கொடுத்ததும் அவர் இல்ல, ஆர்டர் கொடுத்தது வந்து ஸ்பீக்கர்னு நினைக்கிறேன். ஸ்பீக்கருக்கு வந்து அந்த அத்தாரிட்டி இருந்தது. ஏன்னா எம்எல்ஏ அமைச்சரை பத்தி பேசுனதுனால ஸ்பீக்கர் தான் அந்த ஆர்டர் கொடுத்தான்னு நினைக்கிறேன். But MGR stood by that order. அதை அவர் எதுக்கல.
அமைச்சர்னா எல்லா வானலாவிய அதிகாரம் படைத்த PS பாண்டியனா சபாநாயகர்னா?
அவரே தான், அவரேதான், வேற யாரும் கிடையாது.
அ, அ.
பி.எஸ். பாண்டியன் வந்து சட்டமன்ற நுணுக்கங்களை நல்லா தெரிஞ்சவர்.
ம்.
உண்மையிலேயே பல விஷயங்கள்ல வந்து சபாநாயகருக்கு வானளாவிய அதிகாரங்கள் உண்டு. இவங்களுக்கு அதே மாதிரி தாங்க பிரஸுக்கும் பல விஷயங்கள்ல வந்து சுதந்திரம் உண்டு. அந்த சுதந்திரம் இருந்தா தான் ஜனநாயகம் வந்து நீடிச்சு நிற்கும். அப்போ நீங்க கேட்கிற இன்னைக்கு வந்து திராவிட கட்சிகள் அத்தனை பேருமே வந்து இதை எதிர்க்கிறாங்க அப்படின்னா, அந்த இதுல அந்த அந்த பாரம்பரியத்துல வந்தவங்க அப்படிங்கிறனால எதிர்க்கிறாங்க. பிரஸ்ஸை வந்து பிடிச்சி நசுக்கணும் அதெல்லாம் சொல்லி அவங்க என்னைக்குமே வந்து நினைச்சது இல்லை. சில சமயங்கள கோவப்பட்டிருக்காங்க, பிரஸ் மேல கோவப்பட்டிருக்காங்க, கலைஞரே வந்து கோவப்பட்டிருக்காரு.
ஆமா ஆமா.
ஆனால் இப்ப கலைஞர் வந்து எதிர்கட்சி தலைவரா இருந்த போது ஆனந்தவுடன் தன்னுடைய ஆண்டு விழாவுக்கு வந்து கலைஞர் கூப்பிட்டாங்க, தலைமை தாங்கிறது. கலைஞர் அவரே வந்து நெகிழ்ந்து போய் சொன்னார், எங்கிருக்கிறேன் என்று கவலைப்படாமல் எங்கிருந்தாலும் என்னை அழைப்பது என்பது விகடனுக்கே உரிய தனிப்பண்பு அப்படின்னு நெகிழ்ந்து போய் சொன்னார்.
ம், ம்.
அவரே விகடனை தாக்கி பேசியிருக்காரு. vikatan வந்து இவரை பத்தி ஒண்ணு சொன்ன போது அது பேசலாம், இவரை பத்தி ஒரு கருத்து சொன்னாங்கன்னா உடனே அந்த கருத்துக்கு எதிர்கருத்து அவர் சொல்லலாம். ஆனா இந்த மாதிரி வந்து குரல் வலையை நெரிக்கிறதுங்கிறது வந்து என்ன நியாயம்?
ம்.
அந்த குரல் வலையை நெரிக்கிற முயற்சிகள் நடைபெற்றால் அது வந்து இதுல இவங்களுக்கு என்ன தெரியல, திரு அண்ணாமலைக்கும் திரு முருகனுக்கும்.
கண்டிப்பா.
ஒரு பக்கம் வந்து நீங்க வந்து பிஜேபி தமிழ்நாட்டுல வந்து தாமரை மலரணும் தாமரை மலரணுங்கிறீங்க, தமிழிசை வந்து செங்கோலை கொண்டு போய் உட்கார வைப்போங்கிறாங்க. இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க நீங்க இப்படிப்பட்ட செயலெல்லாம் ஈடுபட்டீங்கன்னா சரி, தமிழ் மக்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்குமா?
ம்.
இதை பத்தி யோசிக்க வேண்டாமா?
இல்ல கண்டிப்பா. விகடனை பத்தி.
கிரிட்டிசிசம்ங்கிறதுங்க, அதாவது இதை சொல்றாங்களே, இதை விட மோசமா வந்து கிரிட்டிசைஸ் பண்ணதெல்லாம் இருக்கு. ரெண்டு இது நான் உங்ககிட்ட சொல்லலாம். இதுல வெற்றி கொண்டான யாரோ ஒருத்தர் திமுகல வந்து ஒரு மிகப்பெரிய பேச்சாளர்,
ம், ம்.
தஞ்சாவூர்காரர்
ம்.
இல்ல அவர் மதுரைக்காரன்னு நினைக்கிறேன், மதுரை பக்கம் தெரியல, ஏன்னா மதுரையில இது பேசணும்.
வெற்றி கொண்டார்.
வெற்றி கொண்டான். சரி, ஓகே ஓகே, சொல்லுங்க சார்.
இவரு கம்யூனிஸ்டுகளை பத்தி ஒரு தடவை சொல்றாரு, மீட்டிங்ல வந்து சொல்றாரு, லேசுப்பட்டவன் இல்லையா இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்கார பையன், தகரத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே தகர உண்டியலை கண்டுபிடிச்சவையா அப்படின்னாரு.
ம்.
ஆனா கம்யூனிஸ்ட் தோழர்கள் இதை பத்தி சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க.
ம்.
ஆமா, எங்களுக்கு பெருமை தான், நாங்க தகர உண்டியல்ல தான் வசூலிப்போம், அந்த ஏழை எளியவர்கள் கூட 4 அணாவும் 8 அணாவும் வந்து எங்க கட்சியை வந்து உயிரோட வச்சிருக்கு, இதுல நாங்க கேவலப்படுறதுக்கு என்ன இருக்குன்னு சிரிச்சாங்க. இதை விட நன்னிலம் நடராஜன் ஒருத்தர் அந்த காலத்துல திமுக நம்ம தஞ்சாவூரை சேர்ந்தவர், நல்லா பேசுவார்.
ஆமா ஆமா
அவர் வந்து நல்லா நகைச்சுவையா பேசுவார். அவருடைய காலத்துல வந்து என்ன பண்ணிட்டாங்க, எதிர்கட்சியில அதாவது காங்கிரஸ்காரர் ஒருத்தர் வந்து சொல்லிட்டாரு, அந்நேரம் எம்ஜிஆர் வந்து டிஎம்கேல இருந்த காலம் சொல்லிட்டாராம், கலைஞர் தலையில கருணாநிதி தலையில வந்து தோசை சுடலாம், எம்ஜிஆர் தலையில வந்து சப்பாத்தி சுடலாம், அவங்க ரெண்டு பேருக்கும் தலை வழுக்கையா இருக்குங்கிறத மறைமுகமா இப்படி வந்து அட்டாக் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
அப்ப அடுத்த வாரம் பேசின நன்னிலம் நடராஜன் வந்து, என்னமோ போன வாரம் எதிர்கட்சி தலைவர் சொன்னாராம், கலைஞர் தலையில வந்து தோசை சுடலாம், புரட்சி நடிகர் தலையில வந்து சப்பாத்தி சுடலாம்னு சொன்னாராம். ஏன் நான் கேட்கிறேன், உங்க சோசியலிச கொத்தனார் இருக்காரு, காமராஜர் சோசியலிச சிற்பின்னு சொல்லுவாங்க, அதை டீக்ரேட் பண்ணணுமா?
ம்.
உங்க சோசியலிச கொத்தனார் இருக்காரு, அவரு தலையில என்ன ரெட்டச்சடை ஓட்டு 2 முழம் கதம்பமா தொங்குது?
ம்.
அவர் தலையில ஊத்தப்பம் சுடலாம் நாங்க சொல்றதுக்கு எவ்வளவு நேரமாகும்? ஆனா நாங்க சொல்ல மாட்டோம், ஏன்னா நாங்க அரசியல் நாகரிகம் தெரிஞ்சவங்க.
ம். <laughs>
சொல்லியாச்சு, சொல்லிட்டு இது போன்று நாங்கள் செய்ய மாட்டோம்.
ஆனா இதை கேட்டு காமராஜ் சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தார்.
ம்.
இப்ப அது இவங்க சொல்லுவாங்க, எங்க அப்பா வந்து காங்கிரஸ்காரர், அவங்க வந்து சொல்லுவாங்க, காங்கிரஸ் வட்டாரத்துல அவர் சொன்னாரா, காமராஜ் சொன்னாரா, என் தலையில ரெட்டை சடை போட்டு ரெண்டு முழம் கதம்பம் தொங்குறதை பத்தி யோசிச்சா எனக்கே சிரிப்பு வருதியா அப்படின்னாராம்.
ம்.
அவ்வளவுதான் சொன்னாங்க.
ம். ம்.
இது ஒரு பெருசா வந்து எடுத்துக்கிட்டு என்ன இந்த மாதிரி அட்டாக் பண்ணிட்டாங்களான்னு நினைக்கல, அதுக்காக வேண்டி அவனை பிடிச்சி உள்ள வேணும்லாம் சொல்லல.
ம்.
இது வந்து ஒரு கார்ட்டூன் வந்து சொல்லியிருக்காங்க. அது எதனால சொல்லியிருக்காங்கன்னா மனசு குமைஞ்சு போய் சொல்லியிருக்காங்க, விலங்கு போட்டு கூட்டு வரணுமா அப்படின்னு சொல்லி. இப்ப இதுல வந்து ரெண்டு விதமான அபிப்பிராயம் இருக்க முடியும். அதாவது அவங்க நாட்டு சட்டப்படி விலங்கு போட்டு கூட்டு போகணும். இப்ப இவங்க சொல்றது என்னன்னா, சரி நீங்க வெளியில அமுத்துறீங்க, அமுத்தும்போது விலங்கு போட்டு எது கூட்டு வரணும்னா, நான் என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் அமெரிக்காவில் உள்ள ஒருத்தர் பேசும்போது அவர் சொன்னாரு, இல்ல சப்போஸ் அந்த மாதிரி அவங்கள வந்து விலங்கெல்லாம் போடாம கூட்டு வந்து அதுல ஒரு பையன் ஒரு பொண்ணு அங்க இருந்து ஆகாசம் இருந்து குதிச்சு செத்து போயிட்டாங்கன்னு சொல்லி வைங்க, இங்க அமெரிக்காவில் உள்ள அந்த இவங்க ஹியூமன் ரைட் ஆர்கனைசேஷன் அத்தனை தான் கவர்மெண்ட்டை காசு எடுத்துருவாங்க.
ம்.
அதனால அந்த ஒரு சூழ்நிலை வரக்கூடாதுங்கிறதுக்காக அப்படி பண்றாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நியாயம் இருக்கலாம். நம்ம நம்முடைய நியாயத்தை பத்தி பேசலாம், அவங்க அவங்களுடைய நியாயத்தை பத்தி பேசலாம். அப்ப நம்ம வந்து கிரிட்டிசைஸ் பண்ணலாம், நம்ம அரசு வந்து போதுமான அளவுக்கு ஏன் இதுல நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி கேட்கலாம். அதனுடைய வெளிப்பாடா வந்து ஒரு கார்ட்டூன் வந்திருக்கலாம். நீங்க அந்த கார்ட்டூனை பத்தி நீங்க குறை சொன்னீங்கன்னா I can understand, அதை பத்தி நீங்க வந்து விமர்சனம் பண்ணலாம்.
ம்.
அதுக்காக சட்டமே இல்லாம திடீர்னு சொல்லி இது மாதிரி வந்து நீங்க வந்து டெக்னாலஜி யூஸ் பண்ணி வெப்சைட் வந்து அடக்கிறது, நிப்பாட்டி வைக்கிறது, இது என்ன நியாயம்?
ம்.
கண்டிப்பா. அது மட்டும் இல்ல, இந்த நேரத்தில் வந்து திராவிட இயக்கத்தை கடுமையாக விமர்சித்த விகடனை, நம்மை விமர்சித்த விகடன், நம்மளை திராவிட இயக்கத்தை விமர்சித்த, பெரியாரை விமர்சித்த, தனித்தமிழ்நாடு கோரிக்கையை விமர்சித்து எழுதிய விகடன், சமீப காலமா அதிகமா விமர்சிக்கிற விகடன் இப்படி பண்ணிருச்சேன்னு பார்க்காம அவங்க எல்லாருமே ஆதரிக்கிறாங்க. அதை சில நண்பர்கள் குறிப்பிட்டு சொன்னாங்க, கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி தான் இதே விகடன் மேடையில திராவிட பாயாசம் பாஜக பாசிசம் ரெண்டுமே ஒண்ணுதான்னு ஒரு நடிகருக்கு மேடை போட்டு கொடுத்தாங்க. ஆனா இப்ப எல்லாருமே ஆதரிக்கிறாங்க. சோ விகடனுக்கு உண்மையான பாசிசம்னா என்னன்னு இப்பயாவது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்னு ஒரு எழுத்தாளர் வந்து ஒரு முகநூல் பதிவர், அவர் திமுக ஆதரவாளர் நினைக்கிறேன், திமுக இல்ல, அவர் பேரு டக்குன்னு நினைவுக்கு வரல, அவர் போட்டிருந்தாரு. அந்த பதிவை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, விகடனுக்கு உண்மையான பாசிசம் என்னங்கிறது தெரியுதோ இல்லையோ, விகடனுக்கு வந்து திமுகவுடைய ஜனநாயக உணர்வு என்னங்கிறது இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
ஏன்னா தன்னை தாக்குறாங்களேன்னு சொல்லி அவங்க நினைக்கல, தான் தாக்கப்பட்டதை பத்தி அவங்க வந்து இன்னைக்கு வந்து நினைக்கல.
ஆ, ஆ.
எல்லாத்துலயும் முக்கியம் பத்திரிகை சுதந்திரம்ங்கிறது முக்கியம், அது இருக்கணும் இந்த நாட்டுல அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அந்த விதத்துல திராவிட முன்னேற்ற கழக தலைவர் வந்து நிச்சயமா நம்முடைய பாராட்டுதற்குரிய, சந்தேகமே இல்லாம.
ம்.
இந்த கொஞ்ச நாளா வந்து விகடன் வந்து அவங்களை அட்டாக் பண்றதுன்னா சரியான காரணங்களுக்கும் அட்டாக் பண்றாங்க. இது தாக்குதல் வந்து ரொம்ப தீவிரமா இருக்கு, அப்படியும் அட்டாக் பண்றாங்க. அதையும் நான் பார்த்திருக்கேன். நான் சரியான காரணங்களுக்காக வேண்டி ஜனநாயகத்துல வந்து இவங்க வந்து ஆட்சியருடைய குறைபாடுகளை பத்தி பேசி தாக்குறாங்கன்னா அது வரவேற்க தகுந்தது. ஏன்னா இடிப்பார் இல்ல ஏமராமன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும். இந்த மாதிரி விமர்சனங்கள் வரும்பொழுதுதான் முதல்வருக்கு தெரியும் இந்த நாட்டுல நம்ம நினைச்சது சட்டமாக்கும் போது அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது எந்த அளவுக்கு நடக்குது நடக்கல, அல்லது நம்ம நினைச்சு ஒரு ரூலை கொண்டு வந்தோம்னா அந்த ரூல் சரியானதா, மக்களுக்கு பிரயோஜனமா இருந்ததா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் தெரியறதுக்கான ஒரு அளவுகோல் தான் பத்திரிகைகளுடைய விமர்சனங்கள். அதனால அதை பார்த்து தன்னை ரெமடியல் மெஷர்ஸ் எடுக்கணுமான்னு சொல்லி ரெமடியல் மெஷர்ஸ் எடுக்கிறதுக்கு வந்து ஆட்சியாளர்கள் முயன்றார்கள் என்றால் அவர்கள் நல்ல ஆட்சியாளர்கள்.
கண்டிப்பா.
அதனால வந்து கிரிட்டிசிசம்ங்கிறது தப்பு கிடையாது.
கண்டிப்பா.
ஆனா உண்மையிலேயே சமீப காலமா கிரிட்டிசிசம்ங்கிறத மீறி சீண்டி விடுற வேலையை கூட vikatan பண்ணியிருக்காங்க. இப்ப இவரையெல்லாம் வந்து vijay கூப்பிட்டு அந்த ஃபங்க்ஷன்ல அந்த மாதிரி எல்லாம் வந்து பேசுனதெல்லாம் வந்து ஆசிரியர் பேசுனதெல்லாம் திமுகவை சீண்டி விட்ட கதை. ஆனா அதையெல்லாம் பத்தி திமுக பெருசா எடுத்துக்கல.
ம்.
அந்த அந்த சீண்டல் தேவையில்லாத சீண்டல், விகடனுடைய தரத்துக்கு அந்த சீண்டல் தேவையில்லாத சீண்டல். ஆனா பண்ணாங்க.
ம்.
ஆனா அதை பத்தி கூட இவங்க வந்து இன்னைக்கு பெருசா நினைக்கல. பத்திரிகை சுதந்திரம் தான் பெருசு, நாட்டுடைய ஜனநாயகம் தான் காக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி திமுக திராவிட முன்னேற்ற கழகம் சொல்றதும் அதிமுகவும் வந்து அதே மாதிரி குரல்ல தான் பேசுறாங்க அப்படிங்கிறது வந்து வரவேற்க தகுந்த ஒன்றுதான்.
கண்டிப்பா. ரொம்ப அரசு, ஊடகம் இதற்கான தொடர்பு, அரசை விமர்சிக்கிற இடத்தில் ஊடகம், அதே சமயம் எந்த எல்லை உண்டு, அதே சமயம் அரசு தன்னை எதிர்ப்பவர்களையெல்லாம் முடக்கணும்னு நினைத்தால் அது என்ன நிலைக்கு கொண்டு போய் முடியும்? பாஜக, இதற்கு முன்பு இருந்த மாநில அரசுகள், மத்திய அரசுகள், இதெல்லாம் எப்படிலாம் நடந்ததுங்கிறத உங்களுடைய அனுபவத்திலிருந்தும், உங்களுடைய படிப்புகளிலிருந்தும், வாசிப்புல இருந்தும், அதுவும் நீங்கள் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஜனநாயக நம்பிக்கையில இருந்தும் பல்வேறு விஷயங்களை எடுத்து வச்சீங்க. மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.